ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ஃபைனாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு மார்னிங் ஸ்கேல்பிங் டன். ஸ்கேல்பிங் டன்னு பார்க்கும்பொழுது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நான் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சொல்கிறேன், என்ட்ரி லெவலில் சொல்கிறேன். டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டினுடைய புட் ஆப்ஷன் நான் எடுத்திருந்தேன். நைன்டி செவனில் நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். நைன்டி செவன் ருபீஸில் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டியுடைய புட் ஆப்ஷன். நைன்டி செவனில் நான் என்ட்ரி லெவல் சொல்லியிருந்தேன். என்னுடைய exit level one zero five. ஓகேங்களா? Ninety seven to one zero five அது போயிருக்கக்கூடிய ப்ரீமியம் பார்க்கும் பொழுது ஒன் செவன்டீன் பாயிண்ட் டென். ஓகேங்களா? நூற்றி பதினேழு ரூபா போயிருக்கு. அங்கிருந்து ஸ்கேல் பண்ண விதம் பார்க்கும்போது தொண்ணூற்றி ஏழு ரூபாயிலிருந்து கரெக்டாக நம்ம டுவெண்ட்டி பாயிண்ட் ஸ்கேல் பண்ணியிருக்கோம். மார்னிங் மார்னிங் வரோம் சார். ஈஸியாக ஒன் ஹவர் ட்ரேட் பண்ணுறோம். நைன் ஃபிஃப்டீன் டு டென் தேர்ட்டிக்குள்ளே நம்ம ஸ்கே ஸ்கேல்பிங் முடிஞ்சுது. டென் தேர்ட்டி ரீச்சே ஆகிறதில்ல சார். என்ன பொறுத்தவரைக்கும் ஒன் நைன் ஓ கிளாக் இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க டைம் பார்க்கும்போது nine o'clock forty nine minutes. ஓகேங்களா? இந்த டைமில் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்குள்ளே நம்ம ஸ்கேல்பிங் தானே நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்க என்னோட விஷயங்கள். இப்போ பாருங்க, லைவ் சார்ட்டை பாருங்க, டைமிங்கும் பார்க்கலாம். நீங்கள் மக்கள் ப்ராஃபிட் எடுக்கிறாங்களா இல்லையா, மக்கள் சந்தோஷமா இருக்காங்களா, நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கு. ரைட்டுங்களா? நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். எங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு? ஓகே, இங்கிருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. One K profit nine o'clock thirty five minutes. இங்கே பாருங்க, டைமிங்கோட பாருங்க, ஒன்பது மணி முப்பத்தைந்து நிமிடத்துலேருந்து ப்ராஃபிட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஓகேங்களா? எல்லாருமே six hundred, four K, two thousand six hundred, eight K, six six thousand, three K, two thousand seven hundred, two K, two thousand eight hundred, four thousand. இங்கே பாருங்க, உங்களோட ஃபீட்பேக்கை மட்டும் கொஞ்சம் படிங்க. ஏன்னா இது ப்ரீமியம் குரூப்னாச்சும் உங்களுக்கு விஷுவல் ஆகாது. அதனால தான் நான் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். ஒன் கே ப்ராஃபிட்ஸாக நிறைய பேர் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கதை சொல்கிறாங்க, ஆனால் ட்ரேட் எடுக்கிறது இல்லை. புரியுதுங்களா? இது போனால் நல்லா இருக்கும், இந்த டெல்டா, இந்த காமா, இந்த வேகா, எந்த வேகம்? சாப்பாடு வேகுமா? புரியுதுங்களா? எந்த பருப்பும் வேகாது. கதை அள்ளுறதுக்கு வேணா நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ. ஆனால் ட்ரேட் எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. நான் உங்க ஒரே ஒரு பீஸ், சிங்கிள் பீஸ், நான் மட்டும்தான் ட்ரேட் பண்ணியும் காட்டுறேன், ட்ரேடை என்ட்ரி லெவலும் காட்டுறேன், எக்ஸிட் லெவலும் பண்ணுறேன். நான் உங்களோட சேர்ந்து ஸ்கேல்பும் பண்ணிட்டு இருக்கேன். அல்டிமேட் வேற என்ன வேணும்? இங்கே பாருங்க, அவங்களோட ப்ராஃபிட் லெவலை மட்டும் கொஞ்சம் பாருங்க. ஒன் கே சிக்ஸ் ஹண்ட்ரட் அவங்களுடைய கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ப்ராஃபிட்ஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ கேபிட்டல் வேணும் சார்? சார் அது உங்களோட விருப்பம். நான் எப்படி சொல்ல முடியும் உங்களுடைய மணியை? நீங்கள் ரிஸ்க் எடுத்து சம்பாதிக்கக்கூடிய பைசா. நான் எப்படி இவ்வளோ கேபிட்டல் கொண்டு வாங்க, அவ்வளோ கேபிட்டல் வேணாலும் சொல்லுவாங்க. அது உங்களோட விருப்பம், நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே தலைவா, சிக்ஸ் சிக்ஸ்டீன் தௌசண்ட் ப்ராஃபிட். அவங்களோட கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஃபிட் பண்ணுறாங்க. டுவெண்ட்டி த்ரீ கே இங்கே பாருங்க, கிருஷ்ண ராஜன் கிருஷ்ணராஜன் அப்படின்றவர் டுவெண்ட்டி த்ரீ கே ப்ராஃபிட் பண்ணியிருக்காரு. அவர் அட்லீஸ்ட் ஒரு த்ரீ லேக்ஸ்லேருந்து ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் கேபிட்டல் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரையும் ஃபோர்டீன் கே ப்ராஃபிட் பண்ணியிருக்காரு. மிட் கிளாஸ் டு பில்லினர் அப்படின்னு ஒரு பேரில் இருக்காரு. ஓகேங்களா? இங்கே பாருங்க, அவங்களோட கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி six hundred, four hundred. Sir ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பாதிக்க தேர்ட்டி செவன் கே பண்ணிருக்காரு. யுவர் வெல்த்ன்றவர். என்னோட கர்சரை பாருங்க, டைம் பார்க்கும்போது nine o'clock thirty eight மினிட்ஸில். ஓகேங்களா?
இங்கே பார்த்தா தெரியும், அவங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இங்கே பாருங்க, four thousand three hundred, one K profit, five thousand five hundred K profit போம். தயாலான்றவன் பண்ணியிருக்காரு. பிட்காயின் வருவீங்களான்னு கேட்குறாரு. நான் பிட்காயின் வர மாட்டேன் சார், நிறைய காம்படிஷன் இருக்குது தமிழ்நாட்டில் பொறுத்தவரை. நான் பிட்காயினில் வந்தால் என்னை வரவே கூடாது நிறைய பேர் ப்ளேம் பண்ணுறது நிறைய பேர் இருக்காங்க. அதனால நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. துஷ்டனை கண்டு தூரம் விலகிறதா பெட்டர். அவங்களோட மோதுறதுக்கு, அவங்களோட டைம் பாஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால நான் இந்தியன் மார்க்கெட் பெட்டர், அந்த ஒன் ஹவர் பெட்டர், என்னுடைய மார்னிங் ப்ரீமியம் குரூப்பில் பெட்டர். அதனால் நான் இதுவே எனக்கு போதும் என்ற மனமே பொன்னானது. எனக்கு அதிக ஆசைகள் எதுவும் வேண்டாம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, அவங்கவுங்க ஏற்ற மாதிரி தலை இதை கண்டினியூ பண்ணுங்க தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா புகழும் பரவாயில்ல. மக்கள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சந்தோஷம் வச்சுட்டு இருக்கேன் சார், அது போதும் எனக்கு. லாஸ்ட் கமெண்ட் வந்து nine o'clock forty seven minutes வரையும் லாஸ்ட் கமெண்ட்ஸ், அவ்வளோதான். அது வரையும் thank you so much sir சொல்லியிருக்காரு. நன்றி தலை. போதும், இது நிம்மதியாக இருக்குது சார் வாழ்க்கையில். ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி fifteen K, twenty K, thirty K, fifty K, one lakh அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துக்காக மக்களுக்கு நான் வந்து ஏதோ ஒரு விஷயம் எனக்கே தெரியாமல் நான் பண்ணிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? இதுதான் உண்மையான விஷயங்கள். LIVE TRADING, லைவ் பார்ட்டிசிபென்ட், அது இல்லாமல் லைவ் ப்ரூஃப். யாருமே ட்ரேட் பண்ணி காட்டுறதில்ல, நான் ட்ரேட் பண்ணி காட்டுறேன். நான் என்ட்ரி லெவலும் சொல்ல முடியும், எனக்கு எக்ஸிட் லெவலும் சொல்ல முடியும். அவங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. சரிங்களா? அந்த அளவுக்கான ஃபீட்பேக்ஸ். நீங்கள்லாம் அல்டிமேட் சார், என்ட்ரி லெவலும் சொல்கிறீங்க, எக்ஸிட் லெவலும் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருங்க, தலைவா நீங்கள் வேற லெவல் பாருங்க. ஒவ்வொருத்தருடைய என்னுடைய கமெண்ட்ஸ் கிடையாது இது. பாருங்க, அவங்களுடைய விருப்பம். அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்தா இந்த அளவுக்கான ஃபீட்பேக் அவங்க கொடுப்பாங்க. இங்க பாருங்க, Raj sir is always king, trading made profit two point five K profit அப்படின்னு வச்சிருக்காரு. ஓகேங்களா? ரமேஷ் என்றவர். நிறைய நிறைய பேருடைய நினைக்க தெரியாம நிறைய பேர் மனசுக்குள்ள நான் இடம் பிடிச்சிருக்கேன். உண்மையிலே அந்த மாதிரி ஒரு வியூவர்ஸ்க்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு பெருமையா இருக்கு. உண்மையிலே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு பிரபஞ்ச சக்திக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். தேங்க்யூங்களா? அவ்வளோதான் சார், இது வரையும் போதும். ஓகேங்களா? Thank you so much. Like பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு ஜாயின் பட்டன் கீழே இருக்குது. மார்னிங் டெய்லி குரூப்னு குரூப் இருக்கும். நீங்கள் போயிட்டு மெம்பர்ஷிப்குள்ளே ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். இதில் லெர்னிங் ப்ளஸ் எர்னிங் ரெண்டுமே இருக்கும். நான் எந்த லெவலில் என்ட்ரி கொடுக்குறேன், எதுக்காக எக்ஸிட் பண்ணுறேன், எல்லாம் லாஜிக்கலி ஒரு எல்லாம் டோட்டலாக என்னென்ன விஷயங்கள்ன்றது உங்களுக்கு டோட்டலாக விளக்கப்படுத்தி தான் நான் என்ட்ரியே கொடுப்பேன். நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் விஷயங்களே செய்வேன். ஏன்னா முதல்ல நான் ட்ரேட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் உங்களை ட்ரேட் பண்ண விடுவேன். Thank you so much. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Thank you, bye. இப்போ பாருங்க, டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டினுடைய புட் ஆப்ஷன் நான் சொன்னேன் இல்லையா, என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும். ஓகே, என்ட்ரி லெவல் பாருங்க, நைன்டி செவன் ருபீஸில் நான் entry level. First target one zero four, second target one seventeen. டோட்டலாக பார்க்கும்போது நம்ம ஸ்கேல்ப் பண்ணிக்கக்கூடிய பாயிண்ட் பார்க்கும்பொழுது நைன்டி செவன் டு Nineteen point sixty five. அப்போ பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு ஸ்கேல்பிங் கிடைச்சிருக்கு. டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு ஸ்கேல்பிங் கிடைச்சிருக்கு. ஸ்கேல்பிங் என்றால் இதுதான். ஓகேங்களா? மார்னிங் மார்னிங் வரோம், ஒரு நல்ல ஒரு ஸ்கேல்ப் பண்றோம், கிளம்பிட்டே இருக்கும். அதுதான் விஷயங்கள். ஏன் அப்படி பண்ணும்போது இங்க பாருங்க, இண்டெக்ஸ்ல பாருங்க, இண்டெக்ஸ்ல உங்களுக்கு லாஜிக்கலா உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஓகே, இந்த இடத்துல பாருங்க, ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கா? இந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கா? ஓகேங்களா? Cross down momentum single two கேண்டல்ஸ்குள்ள நம்மளோட ஸ்கேல்பிங். என்னுடைய என்னுடைய கர்சரை பாருங்க. என்னோட கர்சரை பார்த்தீங்கன்னா தெரியும், நைன் ஓ கிளாக் தேர்ட்டி மினிட்ஸோடைய கேண்டல் த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல பாருங்க, டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டினுடைய கேண்டல் அது நைன்டி செவனுக்கு மேலே போயிருக்கு. நம்மளுக்கு ஒன் ஜீரோ செவன்டீன் வரைக்கும் மார்க்கெட் வந்து ட்ராவல் ஆயிருக்கு. ஓகேங்களா? இங்க ஹை லெவல்ல இருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ரீசன்ஸ் ஃபார்ம் பண்ணும். ஓகேங்களா? இப்போ ஹை லெவலில் ஒரு ரீசன்ஸ் ஃபார்ம் பண்ணிருக்கு. இப்போ மார்க்கெட் ஆக்கப்பட்டது இங்கிருந்து பார்க்கும் பொழுது டபிள்யூ பேட்டர்ன் ஃபார்மேஷன் பண்ணிருக்கு. இங்க ரீடெஸ்ட் பண்ணி அகைன் புல் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் ட்ரெண்ட் ஆயிடும். இல்லைன்னா மார்க்கெட் இதுக்குள்ள ரேஞ்ச் பவுண்டா இருக்கும். லாஜிக்கலி உங்களுக்கு புரியுதுங்களா? கால் சைடுக்கான entry level ninety seven to seventeen. Okay, like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading Raj. Bye bye, thank you so much.